பாருங்கள், இங்கே ஒரு சித்தர் வந்து அடக்கமாக இருக்கார். இங்கே சித்தர் மகான் ஸ்ரீ ரகத்வஜ தீர்த்தர் சுவாமிகள் மூல பிருந்தாவனம். ஐயா தான் கூட்டு வந்து காட்டுறாரு. நாங்கள்
பவானி ஆத்துங்கரை.
இப்போ பவானி ஆத்தங்கரை, பவானி ஆத்தங்கரை. இது படிமண்டபம். அந்த காலத்தில் படிமண்டபம் இது இருக்கும். 1000 வருஷம், 500 வருஷம், 700 வருஷம் இருக்கலாம். இல்லை இடிஞ்சு செதஞ்சு போச்சு.
ஒன்றுமே இல்லை பாருங்க, வெறும் கல், சுண்ணாம்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான் வச்சுட்டாங்க.
சும்மா வச்சிருக்காங்க, அவ்வளோ.
மூல பிருந்தாவனம். இப்போ பவானி ஆறு தண்ணி கம்மியாக தான் போயிட்டுருக்குது.
கூடவே சாக்கடையும் போயிட்டு இருக்கு.
சாக்கடையும் போயிட்டுருக்கு. இதுலேயே குளிச்சிக்க வேண்டியதா, இதை குளிச்சிக்க வேண்டியதா. சரியா? சரி.
இந்த படிக்கட்டு தான் போடணும். இந்த கல்லெல்லாம் கொண்டாந்து போட்டேன்.
அப்படி இதெல்லாம் ம்.
போட்டு எல்லாம் கட்டி கொடுத்தேன். அவரோட ஃபோட்டோ இருக்கு பாருங்க.
ஆ.
உள்ள வாங்க.
ம்.
மூல பிருந்தாவனம் கீழே பாருங்க.
ம்.
நம்ம பிருந்தாவனம் கொஞ்சம்.
யாரும் இருக்கிறாங்க, எங்கே வெளியே வெளியே போயிருக்காங்க. போகலாங்க. ஆ, இதான் அது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து சிருங்கேரி மட வீதின்னு சொல்லுவாங்க. சிருங்கேரி மட வீதி. இங்கே சிருங்கேரி மடம் இருக்குது. அதை மட வீதி தான். ம். போய் ஒரு சுற்றி சுற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு அவங்களாம் கொண்டு போய் கொடுத்தாங்க நிலம்.
ம். ம்.
ஆடுனாங்க. இப்போ அங்கே தான் நான் சித்திரை பார்க்கோம். பயங்கரமான டெவலப்மெண்ட் அங்கே.
ம். பாருங்கள், சிங்கேரி மடத்து வழி போனீங்கன்னா அங்கே ஒரு இடம் இருக்குது. ஒரு சித்தர்
வழியமாக ஆடுறீங்களா? ஆமாம். சாப்பிட்றத வந்து நைட் நிறுத்தினீங்கன்னா
பால் குடிக்கிற நிறுத்தினாவே பாதி வழி நல்லாயிரு. ம். இது சிருங்கேரி மடம் இருக்குது பாருங்க, ஒரு கோயில். இங்கே ஒரு சிருங்கேரி மடம் இருக்குது. ஆதிசங்கரர் மடம், சிருங்கேரி மடம் இருக்குது பாருங்க. சிருங்கேரி மடம்.